அடம்பிடித்தாய் தலைவா உன் அப்பாவிடம் அன்று நீ நடிகனாக வேண்டும் என்று. அடம்பிடித்தாய் தலைவா உன் அப்பாவிடம் அன்று நீ நடிகனாக வேண்டும் என்று. தடம் பதித்தாய் தமிழர்களின் நலனுக்காக அரசியலில் நீ இன்று. தடம் பதித்தாய் தமிழர்களின் நலனுக்காக அரசியலில் நீ இன்று. உனக்கான கோடிட்ட இடத்தை மக்களின் துணையோடு நீதான் நிரப்பியாக வேண்டும். உனக்கான கோடிட்ட இடத்தை மக்களின் துணையோடு நீதான் நிரப்பியாக வேண்டும். ஆயிரம் விமர்சனங்களை எதிர்கொண்டு பல சாதனைகளை படைத்தாய் நீ. ஆயிரம் விமர்சனங்களை எதிர்கொண்டு பல சாதனைகளை படைத்தாய் நீ. மக்களின் நலனுக்காக மங்காத செல்வமாய் கிடைத்தாய். மக்களின் நலனுக்காக மங்காத செல்வமாய் நீ கிடைத்தாய். உன்னை ஒருபோதும் நாங்கள் கைவிட மாட்டோம். நிச்சயமாக உன்னை ஒருபோதும் நாங்கள் கைவிட மாட்டோம். இறைவன் இயற்கை இருவரின் ஆசியோடு நீ வாகை சூட வாழ்த்துக்கள் தலைவா. இறைவன் இயற்கை இருவரின் ஆசியோடு நீ வாகை சூட வாழ்த்துக்கள் தலைவா.